சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஜாக்பாட் காத்திருக்கும் மூன்று பரிசுகள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தீபாவளி பண்டிகை வந்துவிட்டது. இந்த நேரத்தில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு தீபாவளி பரிசு காத்திருக்கிறது. எட்டாவது ஊதிய குழு அமைப்பு, அகவிலைப்படி உயர்வு, தீபாவளி போனஸ் என மூன்று பரிசுகள் மத்திய அரசு ஊழியர்களுக்கு காத்திருக்கின்றன. குறிப்பாக முன்னூற்றி எழுபது பொருட்களின் விலை குறைப்பு மூலம் நாட்டு மக்களுக்கு ஏற்கனவே ஒரு பெரிய நிவாரணம் கிடைத்துள்ளது. இந்த நிலையில் அரசு ஊழியர்களுக்கு இந்த தீபாவளி மேலும் இனிமையானதாக இருக்கும். எட்டாவது ஊதிய குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் அமல்படுத்தப்படலாம். ஜூலை முதல் டிசம்பர் காலத்துக்கான அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதம் வரை உயர வாய்ப்புள்ளது. மேலும் அரசு ஊழியர்களுக்கு தீபாவளி போனஸ் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு தீபாவளிக்கு முன்னதாகவே நல்ல செய்திகளை வழங்க அரசு தயாராகி வருகிறது. அதன்படி எட்டாவது ஊதிய குழு அமைக்கப்படலாம். இதன் மூலம் ஊழியர்களின் சம்பளத்தில் கணிசமான மாற்றம் இருக்கும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு வரலாம். வருகிற அக்டோபர் மாதத்திற்கான விதிமுறைகள் மற்றும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம். இந்த ஊதிய குழு மத்திய அரசு ஊழியர்களின் தற்போதைய சம்பள முறையை முழுமையாக ஆய்வு செய்யும். இதற்கு முன்பு இருந்த ஏழாவது ஊதிய குழு கிரேட் பே முறையை மாற்றி ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட சம்பள முறையை அறிமுகப்படுத்தியது. காலப்போக்கில் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளத்தில் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. இது ஊழியர்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பு. அரசு ஊழியர்கள் தற்போது ஜனவரி ஒன்று முதல் ஐம்பத்தி ஐந்து சதவீத அகவிலைப்படி பெற்று வருகின்றனர். ஜூலை முதல் டிசம்பர் வரையிலான இரண்டாவது தவணைக்கான அகவிலைப்படி விரைவில் முடிவு செய்யப்படும். அதன்படி அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டின் அதாவது ஏஐசிபிஐ தரவுகளின்படி ஜூலை மாதத்திற்கான அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதமாக அதிகரிக்கும். தீபாவளி பண்டிகைக்கு முன்னதாக அரசு மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வை அறிவிக்க வாய்ப்பு உள்ளது. இதனால் ஊழியர்களின் அகவிலைப்படி ஐம்பத்தி ஐந்து சதவீதத்தில் இருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக அதிகரிக்கும். ஒவ்வொரு வருடமும் அரசு உற்பத்தி திறன் சார்ந்த போனஸ் அதாவது பிஎல்பி அல்லது தற்காலிக போனஸ் ஆகியவற்றை அரசு சாரா ஊழியர்களுக்கு வழங்குகிறது. இந்த வருடத்திற்கான போனஸ் தீபாவளிக்கு முன்னதாக அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எட்டாவது ஊதிய குழு எப்போது அறிவிக்கப்படும் என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஆனால் இது குறித்து எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இதுவரை வெளியாகவில்லை. அகவிலைப்படி அதன் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது என்ற கேள்வியும் எழுகிறது. அகவிலைப்படி ஏஐசிபிஐ அதாவது அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீடு அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. எனவே அரசு ஊழியர்களுக்கு இந்த தீபாவளி ஒரு இனிப்பான பரிசாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சம்பள உயர்வு, அகவிலைப்படி உயர்வு, போனஸ் போன்ற பல சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. இதனால் ஊழியர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.